Chennai மக்களின் குடிநீர் ஆதாரமாக இருக்கும் நீர்நிலைகளின் மொத்த கொள்ளளவான 11,757 மில்லியன் கன அடியில் தற்போது 10,446 மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பூண்டி ஏரி, புழல் ஏரி மற்றும் செம்பரம்பாக்கம் ஏரி ஆகியவை சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரமாக திகழ்கின்றன. தற்போது மழை பெய்து வருவதால் இந்த ஏரிகளில் உள்ள நீர் இருப்பை நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். அதன்படி பூண்டி ஏரியின் மொத்த கொள்ளளவான 3231 மில்லியன் கன அடியில் தற்போது 2960 மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளது. ஏரிக்கு வினாடிக்கு 1950 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. பூண்டி ஏரியிலிருந்து சென்னை குடிநீருக்காக வினாடிக்கு 217 கன அடி நீரும் உபரி நீராக 500 கன அடி நீரும் கொசஸ்தலை ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதேபோல் புழல் ஏரியின் மொத்த கொள்ளளவான 3300 மில்லியன் கன அடியில் 3166 மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளது. ஏரிக்கான நீர்வரத்து வினாடிக்கு 1884 கன அடியாகவும் குடிநீர் மற்றும் உபரி நீராக 1684 கன அடி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த கொள்ளளவான 3645 மில்லியன் கன அடியில் தற்போது 3208 மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளது. ஏரிக்கான நீர்வரத்து வினாடிக்கு 1425 கன அடியாகவும் உபரி நீர் மற்றும் குடிநீருக்காக வினாடிக்கு 365 கன அடியாக நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. சோழவரம் ஏரியின் கொள்ளளவான 1081 மில்லியன் கன அடியில் தற்போது 0.648 மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளது. நீர்வரத்து வினாடிக்கு 577 கன அடியாகவும் குடிநீர் மற்றும் உபரி நீராக வினாடிக்கு 508 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கண்ணன்கோட்டை ஏரியின் மொத்த கொள்ளளவான 500 மில்லியன் கன அடியில் தற்போது இருப்பு 464 மில்லியன் கன அடியாக உள்ளது. ஏரிக்கு நீர் வினாடிக்கு 190 கன அடியாக உள்ளது. மொத்தத்தில் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து சென்னை மக்களுக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்நிலைகளில் மொத்த கொள்ளளவான 11,757 மில்லியன் கன அடியில் தற்போது 10,446 மில்லியன் கன அடியாக நீர் இருப்பு உள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.